பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்க அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோட இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் முட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கர்த்தருடைய நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே காலை வேலையில் கலந்து கொள்கிற கத்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக இந்த காலை ஜபம் யார் யார் கலந்து கொள்கிறீர்களோ கத்தர் உங்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வார் உங்களுக்கு அற்புதங்களை அடையாளங்களை நடப்பிப்பார் வியாதி சுகமாக்குவார் பலவீனங்களை மாற்றுவார் கட்டுகளை உடைப்பார் மனக்கண்களை திறப்பார் எல்லா தடைகளை உடை தெரிவார் இந்த நாளுக்குண்டான ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து தருவார் சாட்சியை சொல்ல வைப்பார் எல்லோரும் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு இணைந்து கத்திரை நோக்கி பார்த்து கற்று தர பாஷையில் ஆவியானவர்க்கு நம்மை முழுவதும் விட்டு கொடுத்து செவிப்போம் வருஷத்து ஆவியானவரே நீர் இந்த நாளை வழிநடத்தி எங்களுக்கு ஜெயமாய் மாற்றுகிற கிருவைக்காய் ஸ்தோத்திரம் நான்காவது சிவந்திரன் பிரபுவின் தொடர்பாகத்தான் மனசிக்கும் தடல் கூடாது அதிகாரிகளின் மனக்குரல் கும்கியின் பிரான்சில் சிவந்திரன் கதிரின் கதிரின் கர்சன் துருவி ராக்கல் படல் கடவுச்சி கேட்டால் பக்கத்தின் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் நம்மை கழுவி சுத்திகரிக்கிறார் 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 கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளவு தூரமோ பாவங்களை புரிக்கிறவர் சொல்கிறார் இரத்தத்தால் கழுவி இரத்தத்தால் மன்னித்து இரத்தத்தால் நம்மை சுத்திகரிக்கிறார் லேபரா சீக்கிர மூரபாக்கா திடோபா யந்தேக்கே லேட்டன் மரோ பபோ சேக்கி மேயந்தி டேல்புராக்கோ லீமனா சேக்கி வேர் யாம் து ஷியாக்கா

கண்கோடியில் கோவிட்19 தொற்று பரவல் காரணமாக மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஹர்ஷவர்தன் தெரிவித்துள்ளார் எல்லா வான மண்டலத்தின் பொருளாதாரின் சேனைகளை ஒட்டைக்கிறார் சத்தனுடைய தந்திரங்களை நாம் முறிக்கிறார் சாத்தனுடைய மண்டலத்தை நம்மை குறித்து வீட்டை குறித்து பிள்ளைகளை குறித்து எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களை ஆட்டுக்குட்டி என்றால் அழிக்கிறார் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிற ஒரு இன்றைக்கு காண்பீர்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை வெளிப்படட்டும் வெகு நாட்களாய் ஜபித்த காரியம் இன்றைக்கு பதில் வெகு நாட்களாய் காத்திருக்கிற காரியத்திற்கு கத்தர் வெகு நாட்களாய் தட்டி கொண்டிருக்கிற கதவுக்கு இன்றைக்கு திறக்கப்படுகிற அற்புதம் நடக்கட்டும் வெகு நாட்களை காத்திருக்கிற ஒரு ஜெயம் கத்தரால் வந்தது என்பதை சொல்லக்கூடிய அற்புதம் நடக்கட்டும் கனமா சந்து கபா

கழுகை போன்ற பலனை கொடுக்கிறார் வாய்கிலை விரிவாய் திறமகளே வாய்களில் விரிவாய் திறமகளே என் கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களை நிரப்புகிறார் ஒரு புதிய அண்ணன் அபிஷேகம் ஆனந்த தைலத்தின் அபிஷேகம் ரெட்டிப்பான் அபிஷேகம் அக்கினி அபிஷேகம் யாருக்கு வேண்டும் என் தேவன் இப்பொழுது கட்டவிழ்கிறார் ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் ஜனத்தை குறித்து வீட்டை குறித்த காரியங்கள் பசுத்தாவியால் அவர் உள்ளத்தில் தள்ள தெளிவாய் இந்த நாள் முதற்கொண்டு அதை கட்டமிழ்கிறதைக் கிருபை தருவார் லேபர் யாந்தோஷியா

Baba Shantu di Bikaba, Lidan Kanama Santu da Balabu Kidaba, Ruhan Kana Sianta Rehele, Melen Haturi Bilagadan Kadabalasia, Ledan Maraduri Bikabaraba, Shaduri Bikadurbala Shantu daba, Lehene Kailman or Shantu Lidan Mana, Lubara Kadan Kidi Kadan Manava Shantu di Bikaba. இந்த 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 நாள் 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 ஜெயத்தின் நாளில் எந்த உங்களை தொட முடியாது எந்த மந்திரமும் உங்களை தொட முடியாது எந்த சூன்யமும் உங்களை தொட முடியாது எந்த சர்ப்பமும் உங்களை தொட முடியாது எந்த வான மண்டலத்தின் பொருளாதார சேனைகள் தொடவே முடியாது அப்படி ஒரு அபிஷேகத்தை கத்தர் கட்டமிழ்கிறார் ரதினி கதுனமா சந்துனமா பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு அக்கினியை உங்கள் தலைமையில ஒரு அக்கினி அபிஷேகத்தை போடுகிறார் அபிஷேகம் பெறாதவர்கள் இந்த காலவெளியில் கலந்து கொள்கிறது நிமித்தம் கர்த்தவங்களை மேல் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைக்கிறார் உங்கள் வீட்டு பிள்ளைகள் அந்நிய பாஷையில் ஜபிக்கிற அனுபவத்தை உங்கள் காதுகள் கேட்க கண்கள் காண அந்த தேவ பயமும் ஜபமும் நம் பிள்ளைகளை பற்றி பிடிக்கட்டும் ரீதோர் கரவா சீரா எ வல்லமை உலர்ந்தவைகளை உயிரடை செய்கிற வலிம வல்லமை எலிசா கேட்டான் ஆவியின் வரம் ரெட்டிப்பா எனக்கு வேண்டும் இந்த வேளையில் கேட்கிற உங்களுக்கு கத்தனம் அபிஷேகத்தை ஊற்றுகிறார் வீட்டுக்குள்ள உண்டு பண்ணுகிற சண்டையினாவி பிறவினையினாவி சமாதானத்தை கெடுக்கிறாவி குழப்பத்தை உண்டு பண்ணுகிறாவி பணத்தை திருடுகிறாவி பெறவினத்தையும் வியாதியும் கொண்டு வருகிற சத்ருடைய கிரிகளை இப்பொழுதை கத்தர் முறித் உங்கள் வீட்டிலே சிங்காசனத்திலிருந்து ஒரு நதி ஒரு ஆசிர்திக்கப்பட்ட ஒரு நதி பாய்கிறதை காண்கிறேன் லேகோரவா ஷிடா க துடவா ரீதன்மினே ஷென்டே லெஹனா Don't be quite dear daughter, don't be quite dear son. Open your mouth, raise your volume, confess and pray in tongues. Right now, the Lord is edifying my brother, the Lord is edifying my sister. Heavens are opening for you. Those who are talking in tongues, they can get the edification.

பலமாய் இறங்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன் பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் ரகதினி கடல துடபலா ரீ கதன் கெனமே ஷம் து லதுன் கெனமா ஷவா கபா ரிடன் கரபலா துடபிரியம் திரே லொகன் கனமா ஷந்தூரிபி கதுடபா రిదన్ మనే శైకే టెల్ బిర్యాంతు నవల సియంతరే లెహన్ కుబో కమన్ కరవ శంతురా రిదన్ కరవ సంతే రహల్ కరవ రియంతరే లెబబో కొట్టు దవర సంతరిబి కదున్ మరవ శంత రహల్ కా కే టెల్ బిర్యాంతు ஜெயமாய் மாற்றுகிறார் உங்கள் பிரயாணங்கள் ரத்தத்தால் மறைக்கப்பட்ட பிரயாணங்கள் தெய்வீக பாதுகாப்பு பலமாய் தங்கியிருக்கும் பின்னால பேசப்படுகிற வார்த்தைகளை ஏறிக்கிறார் உங்களைக் குறித்து தவறாய் பேசப்படுகிற நாவுகளை சுற்றெற்கிறார் உங்களுக்கு குறித்து எதிராய் பேசுக அம்புகளாவ் டி தெறிகிறாள் இதழ்கரவி சம்து ரபிக்கவா மனுஷனோட சூட்சமங்கள் முறிக்கப்படுகிறது துஷ்டமங்களிடத்தில் அணுகுவதில்லை தீங்கு கோங்களை விளக்கிக் காப்பார் பொல்ல பூங்கலை நேரிடாதபடிக்கு காப்பார் லோரவா சீரகல அதுரிபிரியான்ட லகன் சண்டா இடை கேட்டோ கரவா ஷிக்கே லவன் கனமா சந்தோ ரகுதனி கதல் வரவாஸ் என்று லெபபோ கு கரன் கிடவா ರೀಮನ ಸದನಿ ಖದುನಾ ಲೇಬ್ರಬಲ ಶಂ ತುರಿ

மக்கள் காத்துடன் சதி கவலை ரில்வா சந்திக்க

உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார்கள் உங்களுக்கு வழக்காடுகிறார்கள் இந்த நாளுக்கு உண்டான கோர்ட் கேஸ் கேன்சல் ஆகி கத்தர் உங்கள் பட்சமாய் தைக்குள்ளார் மாறுபடியான கிருவை கத்தர் கொடுக்கிறார் இந்த நாளில் வரவேண்டிய காரியங்கள் வருவதாக இந்த நாளில் நீங்கள் போகிற ரெஜிஸ்ட்ரேஷன் காரியம் ஜெயமாய் முடியும் இந்த நாளில் சொந்தமாய் வாங்க வேண்டியது சுதந்திரிக்க கத்தர் கிருவை பாராட்டுவார் சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது கத்த தமிழ் தூதர்களை அனுப்புகிறார் இந்த நாளில் தேசத்தையும் தமிழகத்தையும் காப்பாராக தமிழகத்துக்குள் தேசத்துக்குள் இருக்கிற எல்லா அசம்பாவிதங்கள் முறிக்கப்படுவதாக

குடும்பத்தை ரட்சிக்கிறார் கத்ரா இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற மகனே மகளே நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கத்த வைக்கிறார் ரட்சிப்பை கட்டளிடுகிறார் அநேக ரட்சிப்புகளை வழிநடத்துகிற தூதனாய் கத்த வைக்கிறார் உங்களை இன்றைக்கு கத்த தூதனாய் வைப்பார் அநேகருக்கு வழிகாட்டுகிற கிறிஸ்துதான் வழி கிறிஸ்துதான் ஜீவன் கிறிஸ்துதான் சத்தியம் என்பதை வெளிப்படுத்தி காட்டபடிக்கு உங்களை தெரிந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன் உங்கள் கரத்தை கொண்டு கத்த பெரிய காரியங்களை செய்வார் பலவீனன் அல்ல

நீங்கட்டும் ஆவிகள் முறிக்கப்படுகிறது உங்களை கீழே தள்ள நினைக்கிற சத்துரு விண்ணறை போய் விழுகிறது உங்கள் கண்கள் இன்றைக்கு காணப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம் உங்கள் துன்மார்க்கருக்கு நேரிடுகிறது உங்கள் கண்கள் காணும் உங்கள் தைக்குள் அரைக்கி கதுபி சதுரபா வெட்கப்பட்ட இடத்தில் உங்கள் தலையை உயர்த்துகிறார்

இயேசு மகளே அடக்காத விட்டுக்கொடு உங்களை இப்பொழுதே கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறார் ஊழியக்காரன் நந்து கைகளை வைத்த அபிஷேகம் அல்ல பரிசு தாவியானவர் தன்னுடைய கரத்தை நீட்டி தொட்டு உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் பரிசு தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை லேட்டுவதபா கத்துடபா அந்த அக்கினி பற்றி பிடித்து ஆலைத்துக்குள் கொண்டு வர வல்லமுள்ளதாக இருக்கிறது லுடன் கனமா சந்தூடி பிக்கபா ரீடன் கீரவோ ஷேகே லெஹனே கா துடபோ கோ டிகன் கனவா லோதன் மனா சந்தூர் ஹேனே கீரவா லாகன் குரவா சந்தூடி பிக்கவா

கதுனிமி கதுனா ரிதன் மனைவி ஷேக் கேட்டேல் குரவா ரிபலா சதுல் கடவுள் ஒடுதுடவா ரிபலா கதுனி கதுரபனா ராதன் மனைவி ஷண்டே லகுனமா துடபல கத்துரி பிரியாம் தெடபெருவே ரே பபோ ஷேக் கேட்டே குரா ரே கரா துடபா கத்திடா மானியா சந்தே டகனே லேன் கொனமா சந்தூரி அந்த லவோ கரவா ரிதன் மனைவி சந்தூரிவி லதுருவி கதுரவா ரிதன் மனைவி ஷேக் கேட்டேல் குரா ரிதல் புற சந்தூர் ஹன் கரவா ரிதன் மனைவி சிந்தருவி லொக்கோ

বনা শান্তুরি বিকবা রিদানমনা শদরবলা বরব খবরবা রিদল বর সেকেদরিখ ছাত্র রিদানমনা মা শংকা তুরা রিডেনকে দবলকবা রিদানমনা শান্তুরি বিকদরবা রিవలবা শবক খবরবা রিদানকে দবল সংতেদহনা লঘুদিনি বিকদিনি কদুনমনা শান্তুরা লঘুদিনি কদরবিনি শদুনমা কদরবা রিদাননে মে তেলবরি আমতুলহনো লেবনে কে তেলবরি আনতুরা হনো মসিআ ஒரு அபிஷேக மழை உங்கள் சரீரத்தின் மேல் உங்கள் உங்கள் பிள்ளைகள் மேல் எந்த ஜனத்துக்கு மத்தியில் வைக்கப்பட்டீர்கள் அங்கே உங்கள் தலை உயர்த்தும்படிக்கு இப்பொழுதே கத்தர் ஒரு அபிஷேக ஆராதனை நடத்தும்படிக்கு இப்பொழுதே கத்தர் அந்த அபிஷேகத்தை கட்ட வளர்க்கிறார் எல்லாரும் வாய்களை விரிவாய்த்திறந்து ஜெபிக்கிறது மொத்தம் அந்த கட்டுகள் உங்கள் கையை கட்டி வச்சிருக்கிற கட்டளை உடைக்கிறார் உங்களுடைய

ரவலவா கௌலிமி சபக்கத்துடவா விதன்மனமே ஷேக்கே டல்கு ரதன் சிந்தை மண்டலத்துக்குள் ஒரு அபிஷேகத்தை வைக்கிறார் சிந்தை தைக்குள் சகாத சிந்தைகள் அலைமோதுகிற சிந்தைகள் நம்மளை வேதனைப்படுத்துகிற சிந்தைகள் இப்பொழுது முறிக்கப்படுகிறது சிந்தை மண்டலத்தில் ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் சிந்தையிலே மேற்கொள்ள முடியாத காரியத்தை மேற்கொள்ளுகிற ஒரு பலன் கொடுக்கிறார் நாவிலே ஒரு அக்கில் இறங்குது உங்கள் கண்களுக்கு ஒரு அபிஷேகத்தை கட்டளார் சரீரத்தின் விளக்காக கண்களை கைவிக்கிற சாத்தானுடைய கைகளை கை தெரிவாராக உங்கள் கண் கழுகின் கண்களை மாறட்டும் கழுகின் கண்களை மாறட்டும் சொல்லும் பொழுது ஒரு அபிஷேகம் புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன் சிங்கா இருந்து நதி புறப்பட்டு வருகிறது பெற்றுக்கொள்ளுங்கள் லதுனி கவலா ஷிடா கத்துடவா ரிடன் கேரவி ஷெண்டே லகன் கரவலா துரவா தீரவனி சந்தூரகதனே லகுன் கரவலா சந்தா லெஹனே கேட்டோ குரவாஷி ரிவலா சதுனி கவர் கரவலா துடவா திரவலே கேட்டகன் கரா லோகன் மரா சந்தூர் வி லெஹன் கேரவா சந்தார

රවා සිඩා කත්තු ටපා, ලේඩප රකදනි කතුනඩ සතුනම ශබා ලවා.

Amen, Amen, Amen. God bless யூ God bless யூ God bless யூ மாணவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ்யூ ஹாவ் அ பிளஸட் டே